ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாமினி ரியா. இன்னைக்கு பாப்பா மனசில் என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலான்னு ஆவலுடன் இருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
One, two, three.
Hi friends, தம்பி அழுகுறாமா?
Hi friends. Huh?
தம்பி அழுகுறான். தம்பி தூக்கிட்டு வரியா?
Huh?
தம்பி தூக்கிட்டு வரியா?
Ah.
சரி, நான் தூக்கிட்டு வரேன்.
Not.
அங்க தானே அம்மா அம்மா சொல்லாதீங்க, மம்மி சாரின்னு. மம்மிக்கு லவ் you சொல்லுங்க. Love you, love you. Mummy உனக்கு பிடிக்குமா? மம்மி குட் கேர்ள் தானே? Love you. மம்மிக்கு மம்மிக்கு அம்மா, உங்களுக்கு மம்மி எவ்வளோ பிடிக்கும்? எவ்வளோ மம்மி பிடிக்கும்?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு தான் பிடிக்குமா?
ஆ.
பத்து பிடிக்காதா?
பத்து.
பத்து பிடிக்குமா?
ம்.
தம்பி எவ்வளோ பிடிக்கும்?
பத்து பிடிக்கும்.
தம்பி பத்து பிடிக்குமா?
ஆ.
மம்மியும் பத்து பிடிக்குமா?
ஆ.
அம்மாச்சியா?
அம்மாச்சி பத்து பிடிக்கும்.
அம்மாச்சி கூட பத்து பிடிக்குமா?
ஆ.
அஜ்ஜிமா தாத்தாவ?
அஜிபா தாத்தா.
ஆ, அஜ்ஜிமா தாத்தாவ?
அஜிபா தாத்தாவா?
ஆ.
அஜிபா தாத்தா.
ஆ.
அஜிபா தாத்தா.
அஞ்சு தான் பிடிக்குமா?
ம்.
வாயில கூடாது, வாயில கூடாது. இங்கே பாருங்கம்மா, மம்மி சொல்கிறது கேளேன்.
இது இது இது. ஆ.
மம்மி மம்மி வந்து பாவம்ல, மம்மி அது மாதிரி அடிக்கூடாது சரியா?
ஆ. ஆ, சரி மாமா.
ஆ, மம்மி நீ கனவுல எப்படி தெரியுமா அடிச்சா?
சரி மாமா.
முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து மம்மி அடிச்சிட்ட கனவுல.
ம். ஆ.
அந்த மாதிரி அடிக்கூடாது சரியா?
ம். ஆ.
ம் சரி.
Ten seconds later.
என்ன பண்ணறியா? அம்மா தோசை கேக்குதா? ஒரு பெத்த தாயை இப்படிதான் அடிப்பாங்களா எல்லாரும்? நீங்களே கேளுங்களேன், எப்படி அடிக்கிறா பாருங்களேன் பாப்பா. அம்மா ஏன் சாமி? மம்மி அழுத அழுவியா? ஏ சாமி, மம்மி எதுக்கு அடிக்கிற? ஐயோ முடி முடி பிடிக்கும். எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? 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 ஏன் பிடிக்காது? நான் குட் மம்மி தானே. எங்க மம்மி குட் கேர்ளு, எங்க மம்மி குட் கேர்ளு அப்படின்னு. ஐயோ எங்க மம்மி குட் கேர்ளு அப்படின்னு சொன்னா ஆ! ஆ, விட்டுறியா, வலிக்குதே, விட்டுறியா, வலிக்குதே, விட்டுறியா. ஐயோ அம்மா, தலையை பிடிச்சி ஆட்டிட்டா. இவெல்லாம் ஒரு பொண்ணா? உன் மனசுல தெரிஞ்சிக்கவே வேணாம். நான் கூட நம்ம பாப்பா நல்ல மம்மி, உங்களை உங்களை எனக்கு பிடிக்கும் மம்மி அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். இவனுமோ இந்த வாங்க வாங்குறா, மண்டையெல்லாம் பிச்சு விட்டுட்டாளே. பைப்பில் தண்ணி வருது, போய் பிடிப்போ. அதுக்கு தான் நீ லாக்கி, நீ மம்மி கொஞ்சத்துக்குலாம் நீ லாக்கி இல்லை, போ. பை சொல்லு, பை சொல்லு. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னை ரொம்ப அடிச்சிட்டா. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.